தற்போது நான் சிதம்பரத்தில் இருக்கிறேன். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் பார்ப்பதற்காக வந்தேன். வேறு ஒரு காரியத்திற்காக குடும்பத்தினர்கள் வந்தார்கள். அவர்களுடன் நானும் வந்து இங்கே இறங்கிக் கொண்டு கோயிலை சுற்றி பார்த்துவிட்டு எங்கெங்கெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடிந்ததோ அவற்றையெல்லாம் எடுத்து தற்பொழுது என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காக அதை நான் வீடியோவாக எடுத்து அதை பதிவிடுவேன். இன்று பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர் நைன்டீன் இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். நான் வந்ததற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். பலமுறை வந்தாலும் இதுவரை நான் வீடியோவாக எடுத்ததில்லை. இதுதான் முதல் முறையாக என்னால் முடிந்த அளவு நான் வீடியோ எடுத்துள்ளேன். அதை ரசிப்பவர்கள் ரசிக்கலாம். சுமார் ஒரு அறுபது ஏக்கர் நிலம் என்று சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய இடம். அதில்தான் அந்த கோபுரம், நான்கு கோபுரங்கள், மற்ற எல்லா நிலைகளும் சந்நிதிகளும் அங்கேதான் இருக்கிறது. மிக சிறப்பான சோழர்கள் காலத்தில் ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் அது. இங்கிருந்து தரங்கம்பாடிக்கு செல்வதற்கான ஒரு சுரங்கப்பாதை இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது அது இருக்குமா இல்லையா, அது ஒரு சிதம்பர ரகசியம் என்றும் சொல்வார்கள். அப்படி ஒரு இடமும் இருக்கும். சிதம்பர ரகசியம் திறந்து பார்த்தால் அங்கே எதுவும் இருக்காது. அங்கே ஒரு பெருமாள் கோயிலும் உள்ளே வைத்துள்ள ஒரு சன்னதியும் வைத்துள்ளார்கள். அதுவே தான் வந்ததற்காகத்தான் இந்த பதிவு.